டிஎஸ்பி தரப்புல இருந்து முதல்ல வச்ச என்ன விஷயம் என்னன்னா, இந்த கூட்ட நெரிசலுக்கும் இந்த உயிரிழப்புகளுக்கும் தமிழக வெற்றி கழகம் தான் காரணம் அப்படின்னு டிஎஸ்பி சொல்றார். உடனே தவெக வழக்கறிஞர் சொல்வது என்ன அப்படின்னா, இந்த உயிரிழப்பிற்கு முழுமொத்த காரணம் ஆளும் அரசு தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஆளும் அரசுடைய இன்னொரு பார்ட்டி தான் தமிழக வெற்றி கழகமா? அந்த பார்ட்டியினுடைய தலைவரான விஜய் அவர்கள் என்ன எம்.கே. ஸ்டாலின் அவர்களுடைய தம்பியா? இந்தா ஒரு 1000 கோடி வச்சுக்கோ, அதை வச்சுட்டு கட்சி ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஊர் ஊரா போ, உன்னை ஒரு மாஸ் ஹீரோ, நீ ஒரு ஹீரோ, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால உன்னை பார்க்க கூட்டம் வரும், கூட்டம் வந்தா இந்த கூட்ட நெரிசல் வரும், ஆஸ் யூஷுவல் என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ காவல்துறை அதை விட கொஞ்சம் கூடுதலாவே கொடுப்பாங்க. ஆனா உங்க கட்சிக்காரவங்க உன்னோட கண்ணசைவுக்கு தானே ஆடுவாங்க. உங்க காவல்துறை கண்ட்ரோல் எல்லாம் மதிப்பாங்களா? அவ்வளோ நேர்த்தியா வந்து காவல்துறையினர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த ரோட்ல பார்க்கும்போது, அந்த காட்சிகளை பார்க்கும்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய ஒரு கார் வந்தோன்னு போது எல்லாத்தையும் தள்ளிட்டு அப்படி ஓடுது அந்த கூட்டம். இப்படி ஒரு அதாவது காவல்துறையினுடைய கண்ட்ரோலை மதிக்கக்கூடிய இப்படி ஒரு கூட்டம்.